Hello viewers, Mahanadhi new promo. சாரதாக்கு விஜய் மேலே எந்த ஒரு தப்பு இல்லைன்னு தெரிஞ்சுட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க. ஏன்னா இந்த மாதிரி நம்ம மாப்பிள்ளையுமே வந்து தப்பாக நினச்சிட்டோமே, அதுதான் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் ஆகுறாங்க. அப்புறம் சாரதாவுடைய ஃபேமிலியே போயிட்டு விஜய் கிட்ட பேசுகிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை, என்ன உங்களுடைய விஷயம் எனக்கு தெரியாது, நான் உங்களை ரொம்ப காயப்படுத்திட்டேன், நீங்கள் அந்த வெண்ணிலாவுக்கு உதவி செஞ்சுருக்கீங்க, அது இல்லாத காவேரிக்காக எவ்வளோ சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சிருக்கீங்க, ஆனால் அதெல்லாம் தெரியாத போயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொடைக்கானலில் வந்து இது மாதிரி ஏற்பாடுகள் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ விஷயங்கள் காவேரிக்காக பண்ணியிருக்கீங்க, ஆனால் அதெல்லாம் புரிஞ்சுக்காத நான் உங்களுடைய மனசை ரொம்ப ரொம்ப காயப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி மன்னிப்பும் கேட்குறாங்க. ஐயோ இருக்கட்டும் அத்தன்றாங்க. இல்லைப்பா, இது யாருக்கா இருந்தாலுமே எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு தெரியும், அது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னை மன்னிச்சிருன்றாங்க. அத்தை இருக்கட்டும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. என் பொண்ணை நான் உங்ககிட்டே ஒப்படைக்கிறேன் பையன், யார் நினச்சாலுமே உங்களையும் என் பொண்ணையும் பிரிக்க முடியாது, இனி நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கணும். அத்தை உண்மையை தானே சொல்கிறீங்க, அதுக்கப்புறமா வந்து இல்லை நீ சரியில்லை அப்படின்னு சொல்லி பிரிச்சிட மாட்டீங்களே. ஏன்னா காவேரி இல்லாத ஒரு லைஃப்பை என்னால் ஒரு நிமிஷம் கூட நினச்சி பார்க்கல, அவள் இல்லாத இந்த கொஞ்ச நாட்கள் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் அத்தன்ற. இனி வந்து அதை தாங்குற சக்தி எனக்கு இல்லை மாப்பிள்ளை, இனிமேல் நீங்கள் ஏன் பிரிய போகிறீங்க, இனிமேல் நீங்கள் ஒத்துமையாக இருக்க போகிறீங்க, யார் நினைச்சாலும் இனி உங்களை பிரிக்கவே முடியாது அப்படின்றாங்க. அப்புறமா அவங்களுடைய அத்தையும் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. காவேரியுமே விஜய் கிட்ட சாரி கேட்குறாங்க. எதுக்கு இல்லை அந்த சுச்சுவேஷனில் கூட உங்களுக்காக நான் வந்து நிற்கல அப்படின்னும் போது கஷ்டமாக இருக்குது, நீங்களே நினச்சிருப்பீங்களா? ஆமாம் நினச்சேன். ஏன்னா எனக்கு கோவம் வந்துச்சு, அவங்கவுங்க வீட்டுக்காரு மேலே வந்து கோவம் எனக்கு வந்து சண்டை போட்டா, ஆனால் அவங்கவுங்க ஒய்ஃப் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுனாங்க, ஆனால் அந்த இடத்துல நீ வந்து எனக்காக பேசல அப்படின்னும் போது கவலையாக இருந்துச்சு, ரொம்ப கவலையாக இருந்துச்சு காவேரின்றாங்க. எனக்காக வந்து பேசுறது என்ன சந்தோஷப்பட்டு இருப்பேன்றாங்க. பேசலான்னு வரும்போது தான் அம்மா அப்படி பண்ணிட்டாங்க. சரி விடு, இனி வந்து முடிஞ்சு போன பாசை பற்றி பேச வேண்டாம், இப்போ இருக்கிற அந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசலான்ட்டு ரொம்பவே ஹாப்பியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.